Hi from K G S Tex Ilampillai. இன்னைக்கு நாம பார்க்க போற சேரீ வந்து பாத்தீங்கன்னா காப்பர் சாப்டி சேரீங்க. ரீஸ்டாக் கொண்டு வந்திருக்கோம் கஸ்டமருக்காக. ஆஃபர் பிரைஸ்ல கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. உங்களுக்கு ஆஃபர் பிரைஸ்ல காப்பர் சாப்டி சேரீ கிடைக்குங்க. இதுக்கு நீங்க பண்ண வேண்டியது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம KGS TEX YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. அப்பதான் வந்துட்டு நாங்க போடக்கூடிய வீடியோ அனைத்துமே வந்துட்டு உங்களுக்கு கிடைக்கும். இதை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நம்ம வாட்ஸ்அப் குரூப்புக்கு அனுப்பிச்சிங்கன்னா நீங்க ஆஃபர் பிரைஸ்ல இந்த சேரீயை வாங்கிக்கலாம். சிங்கிள் சேரீ வேணும்னாலும் நீங்க எடுத்துக்கலாங்க. கீழே நம்ம நம்பர் கொடுத்துருக்கு, நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க்குமே கீழே கொடுத்துருக்கு, ஷாப் லொக்கேஷனும் கீழே கொடுத்துருக்கு. வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு டெய்லியுமே அப்டேட் வரும். புது புது அப்டேட் வித் ப்ரைஸோட வரும். உங்களுக்கு எந்த சேரீ வேணும்னாலும் நீங்க சிங்கிள் சேரீ கூட வாங்கிக்கலாம். இதுல காப்பர் சாப்டில வந்து பாத்தீங்கன்னா ஃபார்ட்டி கலர்ஸ் நம்ம கிட்ட ரெடி ஸ்டாக் அவைலபிள் இருக்குங்க. யூனிஃபார்ம் செட் சாரீஸும் இருக்கு. ஒவ்வொரு கலரும் என்னென்ன கையில இருக்கு அப்படிங்கிறத காட்டுறேன் பாருங்க. இது மட்டும் இல்லாம வேற கலர்ஸ் ஏதோ வேணும், கஸ்டமைஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தாலுமே நீங்க கலர்ஸ் அனுப்பிச்சிட்டு டைம் கொடுத்தீங்கன்னா அதையும் நாங்க கஸ்டமைஸ் பண்ணி தரோம். நீங்க கேட்குற கலர்ல யூனிஃபார்ம் செட் சாரீஸ் எது வேணும்னாலும் எடுத்துக்கலாம். சேரீ இப்ப காட்டுறேன் பாருங்க, வீடியோவில் பார்க்கலாம். பாருங்க, சேரீ எல்லாமே ரெடி ஸ்டாக்ல வச்சிருக்கு. ஆர் ப்ளூ கலரு, இது பிளாக் கலரு, இது ராணி pink colour, rose gold, green colour, bottle green colour, red, purple, wine, pastel lavender, Ananda. இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ரெடி ஸ்டாக்ல வச்சிருக்கேங்க. எல்லாமே செட் சாரீஸ் இருக்கு, யூனிஃபார்ம் செட் சாரீஸ். நீங்க ஒரு சேரீ வேணும்னாலும் எடுத்துக்கலாம். பல்க் பர்ச்சேஸ் பண்ற மாதிரி இருந்தாலுமே வந்துட்டு நீங்க எடுத்துக்கலாங்க. இது எல்லாமே நம்ம ஓன் மேனுஃபேக்சரிங்கிறதுனால உங்களுக்கு ஹோல்சேல் பிரைஸ்லயே கொடுத்துட்டு இருக்கோம். கலர்ஸ் இப்போ வீடியோவுக்காக மல்டிபிள் கலர்ஸ் இருக்கிறது மட்டும் இப்போ காட்டியிருக்கேங்க. இன்னுமே உங்களுக்கு கலர்ஸ் வேணும், கீழே இருக்கிற நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க. கீழே இருக்கிற நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணீங்கன்னா நீங்க சிங்கிள் சேரீ கூட எடுத்துக்கலாங்க. என்ன கலர் வேணுமோ அதை நாங்கள் ரெடி பண்ணி தரோம். Thank you.